நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் மீட்சி பாசறையின் மாநில தலைவர் புலவர் மரத்தமிழ் வேந்தன் அவர்கள்.
இடிக்காமல் கார்மேகம் பொழிவதில்லை, வெடிக்காமல் வெண்முட்டை பொரிப்பதில்லை, அடிக்காமல் வெடிகுண்டு வெடிப்பதில்லை. இஸ்லாமியர்களின் அறக்கட்டளை வக்ஃப் போர்டு என்றால், வக்ஃப் என்றால் அரபு மொழியிலே ஒரு நிலைநிறுத்தல், தக்க வைத்தல், இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய அன்பர்கள், இறை அன்பர்கள் கொடுக்கின்ற கொடையை தக்க வைத்தல், நிலை நிறுத்துதல் என்ற அடிப்படையில் தான் அறக்கட்டளை. இது காலம் காலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதில் கை வைக்கிறார்கள் என்றால் என்ன என்று சிந்திக்க வேண்டும். இதை இது மதவாத அரசு, கொடிய அரசு, ஒன்றிய அரசு, கொடிய அரசு மதத்தின் மேல் கை வைக்கிறது. மத சார்பற்ற அரசு என்று சொல்லிக் கொள்கிறார்களே தவிர நடைமுறையில் ஒரே நாடு, ஒரே வீடு, ஒரே மனைவி, ஒரே ஆறு. ஏண்டா ஒரே ஆறுன்னு சொல்ற காவிரி ஆறு தண்ணியை உனக்கு கொடுக்க முடியல, உனக்கு அதுக்கு வக்கு இல்லை. இப்ப வக்ஃபு வாரியத்துல கை வைக்கிறிய மானம் கட்டவனே, எண்ணிப்பார், தொலைச்சு கட்டிடுவோம். அதனால Naam Tamilar திரண்டு இருக்கோம், அலையென திரண்டு இருக்கோம், வெல்லவே முடியாது நம்மள. நாம தான் இந்த நாட்டுக்கு, ஒட்டுமொத்தமான மக்களுக்கு, பல்வேறு தேசிய இனங்களுக்கு வழிகாட்டியாக செந்தமிழன் சீமான் திகழ்கிறார். அவர் பின்னால் நாம் இருக்கிறோம். இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள், அனைத்து மொழியும் ஆட்சி மொழி, அனைத்து மக்களும் அவரவர் பண்பாட்டை காக்க வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு எண்ணி பார்க்க வேண்டும். நாம் தமிழருடைய கொள்கை, கோட்பாடு, செந்தமிழன் சீமானுடைய கருத்துக்களை ஏற்றுத்தான் நாளைய நாடு ஒன்றியம் நடக்கப் போகிறது. நாளை நமதே, நாடும் நமதே. தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் தமிழாய்ந்த செந்தமிழன் சீமான் ஆட்சி கட்டில் ஏறுவது உறுதி, உறுதி, உறுதி. Naam Tamilar நாமே வெல்வோம், வெல்வோம், வென்றே தீர்வோம். இந்த திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு மீள பெறும் வரை பல்வேறு வகை போராட்டங்களை தொடர்ந்து செய்வோம் என்று வருகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வழக்கறிஞர் பாசறையின் மாநில செயலாளர் வழக்கறிஞர் சங்கர் அவர்கள்.